நல்லா ஆவி பறக்க இருக்குது பாருங்க குளிருக்கு.
கொடைக்கானல் கிளைமேட்டுக்கு ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தான் பண்ண போகிறோம். குளிருக்கு நல்லா இதமாக இருக்கீங்க. இது வந்து காரமே இருக்காதம்மா. நல்லா சம்பத்கான் சாப்பிட்டு காமிக்க போறாரு. இந்தாங்க
ஆமாமா சாப்பிடுங்க.
இந்தாங்க தம்பி சாப்பிடுங்க. ஏங்கப்பா என்ன புன்னகையா இருக்காரு
Hi guys, welcome to WFT Vlog. I am Sampath and
Sivakannan. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடைக்கானல்ல இருக்கோம். கொடைக்கானல் கிளைமேட்டுக்கு ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தான் பண்ண போறோம். ராஜஸ்தானி ஸ்டைல்ல நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். இந்த முழு கோழியை சுட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்க்கிற இன்கிரீடியன்ஸ்லாம் இருக்கு பாருங்க, எல்லாமே நெருப்புல சுட்டு தான் பண்ணணும். ஒரு சூப்பரான ரெசிபி. வருமா?
வாங்க போயிடுவோம்.
வாங்க வாங்க. இந்த முழு கோழியை அப்படியே நம்ம நெருப்புல சுடணும். அதுக்காக என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மசாலா ஒன்று போடணும். மசாலா உள்ள இறங்குறதுக்காக சிக்கனை நல்லா கீறணும். இப்போ மசாலா போட்டுருவோம். முதல்ல வந்து நல்லா கீறி எடுத்துக்கலாம். இது நல்லா வரி வரியாக நம்ம கீறி எடுக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம ஆழமாக கீறோமோ அந்த அளவுக்கு மசாலா நல்லா இறங்கி வெந்து வரும். கோழியை பார்த்தீங்கன்னா நம்ம ஆழமாக கீறிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம கோழியை கீறி எடுத்துருக்கோன்னு. சிக்கன் எல்லாம் கீறியாச்சு, மசாலாவும் எடுத்தாச்சு. என்னென்ன மசாலா தேவைன்னு பாருங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் இருக்கு, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அவ்வளவுதான். இதுக்கு மொத்தம் தேவையான பொருள் எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி நெருப்புல சுடணும். சம்பத்கான் தண்ணி கொண்டாங்க. சம்பத்கான் ஊத்துங்கஜி ஊத்துங்கஜி.
போதுங்களா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓகே, போதும் போதும் போதும். அவ்வளோதான், மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சம்பஜி இந்தாங்க, உப்பு கரெக்டாகான்னு பாருங்க.
ஆ கொடுங்க. கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக்கா? அவ்வளோதான். அப்படியே நம்ம கோழி எடுத்து தடவிட வேண்டியதுதான். நல்ல மசாலா உள்ளே இறங்கணும். அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு கீறோம். அதே மாதிரி தான் மசாலா தடவுறதும். இந்த கோழியை அப்படியே நெருப்பில் போட்டுடணும். அவ்வளோதான், பொறுமையாக வேகணும். சம்பத்கான் அடுப்பு எக்காரணத்தை கொண்டு எரிய விடக்கூடாது, கங்கில் தான் சுடணும். அது
ஓகே, கங்கில் தான் வேகுது பாருங்க.
இந்த வெங்காயத்தையும் நம்ம நெருப்பில் சுட்டு தான் எடுக்கணும். கீறி விட்டால் போதும். இந்த வெங்காயம் எந்த இடத்துல நம்ம கீறி இருக்கோமோ அதை அப்படி தலைகீழ கவுத்து வச்சிடணும். அப்போ தான் நெருப்பில் சுடும்போது நல்லாயிருக்கும். தக்காளியை கொடுங்க.
இந்தாங்க தக்காளி.
எல்லா தக்காளியும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெருப்பில் நம்ம சுட்டு எடுக்கணும் கம்பி மேலே. ஆனால் இந்த உருளைக்கிழங்கு வந்து டைரெக்டாக கங்கில் சுட்டு எடுக்கணும். கங்கில் போட்டுடலாம்.
கோழி அப்படியே திருப்பி வேக வைப்போம். ஏன்னா ஒரே சைடு வெந்தால் நல்லா இருக்காது, ரெண்டு சைடு வேகணும். அதெல்லாம் திருப்பி வேக வைப்போம்.
நல்லா குளிர் காயலாம். குளிருக்கு நல்லா இதமாக இருக்குங்க. நம்ம ஊட்டியில் நிறைய இருக்கு.
மேலேயே லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மிளகா பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் விளையிறது. இது வந்து காரமே இருக்காதம்மா. அதனால சம்பத்கான் சாப்பிட்டு காமிக்க போறாரு. இந்தாங்க,
பாருங்க பாருங்க, இந்த டைமே சிவகண்ணன் சாப்பிட்டு காட்ட போறாரு. பாருங்க பாருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மழை வருது, சாப்பிடுங்க.
காரம்லாம் இருக்காது, சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மழை வருது.
சரி விடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
கொடைக்கானல் வந்ததுலேருந்து மிளகா மட்டும் தான் சாப்பிட விட்றா அப்படி. ஏன்னா மிளகா மட்டும் தான் நல்லா இருக்குதாமா, தொப்பை குறைக்குதாமா, சிவகண்ணுக்கு 6 பேக் ஆமா.
அப்படியே நம்ம திருப்ப வேண்டியதான். பச்சை மிளகா தயாராகிடுச்சு. அடுத்ததாக தக்காளி தயாராகுது. தக்காளி ரெடி ஆனோடனே நம்மளுக்கு வெங்காயம் ரெடி ஆயிரும். வெங்காயம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் சிக்கன் ரெடி ஆகும். தக்காளி ரெடி.
உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, பார்த்தாவே தெரியும், நல்லா கருப்பு அடிச்சு கிடக்குது.
வெங்காயம் நல்லா சுற்றுக்கு வரங்க. கண்ணு எரியுது, பயங்கரமான புகை. அப்பா இந்தாங்க சம்பத்கான், குடிங்க, அப்படியே கல்ப சாப்பிட்ருங்க.
ஆ வைங்க, லெக் பீஸ் எனக்கு வந்துருச்சு வழியா. ஆனால் ஆய் பறக்க இருக்குது பாருங்க குளிருக்கு. அடடா, அதுவே நல்லா சூப்பராக இருக்குது.
லெக் பீஸ் எடுத்து கொடுத்தனே, சாப்பிட்றீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்குறீங்களா?
லெக் பீஸ் பொறுத்த வரைக்கும் பெத்த பீஸ் எனக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது.
ஆ அப்படியா?
ஆமாம்,
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கோழி நல்லா வந்துருச்சு.
அப்படி சாப்பிட போயிடலாமா?
ஆ இருங்க, என்ன இதுக்கப்புறம் வேலை நிறையா இருக்குது.
வாங்க போகலாம்.
இதை வந்து போன்லெஸ் பண்ணணும்.
நிறையா இருக்குதா? ஆ
அப்புறம் நம்ம சுட்டு எடுத்துருக்கோம்ல, அதை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்க்கணும்.
ஆமாம். ஓ
அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு இருக்குது.
ஆ
அந்த தாளிச்சதை இது எல்லாத்தையும் பிணைஞ்சு ஒன்றா சப்பாத்திக்குள்ளே அமுக்கி ரோல் பண்ணணும்.
ஆ இப்போ இருட்டாயிடுச்சு, இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சிருமா?
அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். ஆ ஆமாம், வாங்க.
சரி ஓகே, நான் தூங்கி ஏஞ்சி வந்து கேட்குறேன்.
இந்த தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அப்படி உரிச்சு அப்படியே கை வச்சா வந்துடும். ஆனால் இது இப்போ நெருப்பில் நம்ம சுட்டதுனாலங்க நல்ல ஒரு மனம் இருக்கும் இதில்.
ஆ.
நார்மலாக ஒரு தக்காளியில் இருக்கிற மனம் இல்லாமல் ஒரு தனி மனம் ஒன்று இருக்குங்க. பயங்கரமாக குளிருது சம்பத்கான்.
ஆமாக்கா, சிக்கனை கையில் வச்சுட்டு நடுக்க வைக்கிறது குளிர். ஏதோ சிக்கனை போடல சொல்லிடுவோம்.
ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிடும்போது இந்த குளிர்லாம் மறந்துடும்.
கண்டிப்பா.
இந்த கொடைக்கானல் பூண்டு இருக்குல்ல, கொடைக்கானல் பூண்டுக்கும் மற்ற பூண்டுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
ம். நான் இந்த கொடைக்கானல் விளையிற பூண்டு வந்து 6 மாதம் விளையும். நீங்கள் கீழ்நாட்டு பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, வேற பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கேயே வந்து அந்த மற்ற பூண்டும் இருக்குது. மேட்டுப்பாளையம் சொல்லி இங்கேயே மகசூல் பண்ணுவாங்க.
சரிங்க.
அது வந்து ஒரு 3 மாதம் தான். அது என்னன்னா ஒரு ஒரு 2 மாசத்துல முளைச்சிரும். இந்த பூண்டு அப்படி கிடையாது. சவுக்கு விறகு இருக்குல்ல, இந்த விறகுல மேலே கட்டி இங்கே எல்லா வீட்லேயும் இருக்கும்.
ஆமாம்.
அந்த விறகுல புகை போட்டு இந்த பூண்டு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும், கெடாது, எதுவுமே பண்ணாது.
ஓ, இதை பதப்படுத்துவாங்க ஐயா.
பதப்படுத்துவாங்க.
ஆனால் 6 மாதம் விளையும்.
6 மாதம் விளையும், 90 நாள்.
மற்ற பூண்டுலாம் எவ்வளோ நாள் விளையுங்க? அப்போ இது 6 மாதம், ஒரு 3 மாதம். ஆனால் பூண்டோட சைஸ் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குங்களா?
சைஸ்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது, கலர் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட எஃபெக்ட் வேற, அதோட எஃபெக்ட் வேற.
கொடைக்கானல் பூண்டு. இந்த பூண்டை எப்படின்னா இந்த காம்பெல்லாம் வெட்ட மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் இந்த பல்லு மட்டும் சாப்பிட்டீங்கன்னா நம்ம பச்சை மிளகாவோட பயங்கரமாக இருக்கும்.
இந்த ஆ இல்லை வந்து சாப்பிட்டேன். உங்கள் பெத்த பீஸ் வச்சு ட்ரையல் பார்த்தேன், சாப்பிட்டாரு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
சாப்பிட்டீங்களா?
இன்னொன்று சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் ரொம்ப காரம் இல்லை.
இல்லை சும்மா சாப்பிடும், குளிருக்கு நல்லா இருக்கும்.
அடுத்து நீங்கள் வேணா ட்ரையல் பாருங்களேன், உங்களுக்கு தான் டவுட்டு.
அப்படியா? அதான் கொடைக்கானல் பூண்டு 6 மாசம் பூண்டாமா, மருத்துவ குணம் ஜாஸ்தி இருந்தாங்க.
இதுக்கு வந்து
மக்கள் யாராவது கொடைக்கானல் வந்தீங்கன்னா பூண்டு வாங்கிட்டு போங்க. பனங்கிழங்கு சுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு இந்த புகைச்சல் வாசனை
நமக்குலாம் அப்படியே போகுது. அடடா சூப்பராக இருக்குல்ல.
நல்லா இருக்கு. இந்த நார்மலாக ராஜஸ்தான்லலாம் அவங்க உருளைக்கிழங்கு ஜாஸ்தி சாப்பிடுவாங்க, அதே மாதிரி சுட்டு சாப்பிடுவாங்க. சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் முடிஞ்சு இனி வேகமாக ரெடி பண்ண வேண்டியதுதான். இந்தாங்க இந்த வெங்காயத்தையும் அப்படியே இந்த பச்சை மிளகா, வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் மணைஞ்சிருங்க. இந்த சுட்ட தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் அப்படியே போட்டு பிணைஞ்சிட வேண்டியதுதான். நல்லா பிணைங்கண்ணே. குளூரில் வந்து நம்ம சும்மா உட்காந்துருந்தோம்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே ஏதோ ஒன்று பண்ணுறோமா, குளிர் தெரியல. ஆனால் உட்காந்தோம்னா குளிருது. மல்லித்தலை ரெடி ஆயிடுச்சு, இதையும் போட்டு பிணைங்க. நான் சொல்கிற வரைக்கும் நிறுத்தாதீங்க, பிணைஞ்சிக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக அது கூடவே இந்த தூள் உப்பு பிணைஞ்சிருங்க.
போயிட்டு
பிணைஞ்சதெல்லாம் அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூடவே பிச்சு வச்ச சிக்கன் எலும்பு இல்லாமல் இருக்கணும். இதை நல்லா அப்படியே கலக்கி விட்டுருங்க. அதே மாதிரி பிணைஞ்சு விடுங்க. சூப்பராக தயாராகிடுச்சு. இது கூடவே நெய் ஊற்றி ஒரு தாளிப்பு ஒன்று போடணும். நல்லா கரையணும். கொஞ்சமாக சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கூடவே பூண்டு, நெய், பூண்டு, சீரகம், அவ்வளோதான். அவ்வளோதான் மொத்த தாளிப்பு. நல்லா கலக்குங்க. குளிரில் இருந்தே உங்களுக்கு பழகிருச்சு.
இல்லையே, எனக்கு சொட்டுக்கிட்டு எதுவும் இல்லை,
அதான் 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 உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். சம்பத்கான் இவர் தான் நம்ம வந்து டெஸ்டிங் எலிங்க.
அவருக்கு தெரியும்.
நான் எதை சமைச்சாலும் அவருக்கு கொடுப்பேன்.
சரிண்ணே, சரி.
ஒரு கால் மணி நேரம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்றலாம்.
அதாவது பல டைம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு இப்பெல்லாம் பாய்ச்சலே வேலை செய்யறதில்ல பார்த்துக்கல.
சரிங்களா?
ஏன்னா சிவகங்கை ஏதாவது சாப்பிட்டோன்னு எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. எலி பாசத்தை சாப்பிட்டு போயிட்டாச்சு, இதெல்லாம் பவர் இல்லை சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
அந்த எலி நிறைய இருக்குன்ட்டு ஒரு எலி மருந்து வச்சிருந்தீங்களே, கொடுங்க. இப்போ ஏதாச்சும் பண்ணுதான் நான் செக் பண்றேன்.
அதெல்லாம் பல டைம் ட்ரையல் பார்த்தாச்சு, ஒன்றும் பண்ணல.
அப்படியா?
அதெல்லாம் வேஸ்ட். நீங்க லைட்டாக ஒரு திருவிட்டு
உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லணும்.
உப்பு காரம் பர்ஃபெக்டாக இருக்குது,
கரெக்டாக இருக்கு. நெய் வாசனை Right, okay.
நல்லா தெளிவாக இருக்குது.
அப்போ ஆரம்பிச்சிருவோமா?
ஆடவையா பிரளவ்.
முதல் இந்த சப்பாத்தி வச்சுட்டு அருமை. இன்னும் கொஞ்சம் சூப்பருங்க. இந்த சிக்கன் எல்லாமே ரெடியாக இருக்குது. ரோல் பண்ணி வச்சிட வேண்டியதான். அடுத்தது வைங்க.
அடுத்த சப்பாத்தி.
அவ்வளோதான். இப்போ பண்ண மாதிரியே எல்லாத்தையும் அப்படியே ரோல் பண்ணிடணும். இருந்தாலும் ரோல் பண்ணிட்டு அவங்க சாப்பிடும்போது சிரமம் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? அதனால இன்னொரு விஷயம் நாங்கள் பண்ண போகிறோம். நார்மலாக ராஜஸ்தான்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரொட்டியை கடிச்சு வைப்பாங்க, இது கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் பண்ண போகிறாங்க. இருந்தாலும் நம்ம ஆளுங்கெல்லாம் சாப்பிடணும்ல, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுனால இந்த சில்வர் ஃபைலை வச்சு ரோல் பண்ணி ஷவர்மா மாதிரி கொடுக்க போகிறோம். ரோல் ஒன்று வச்சுட்டு அப்படியே நம்ம பண்ணிட்டு கீழே இப்படி மடைச்சிட்டு இந்த ஏரியா இருக்குல்ல அப்படியே கட் பண்ணி தம்பி கொடுத்துட வேண்டியதான். இந்தாங்க தம்பி சாப்பிடுங்க. அப்படியேங்கப்பா என்ன புன்னகையா இருக்காரு.
அவ்வளோதான், இது அப்படியே ரெடி ஆயிடுச்சு. தம்பி இதை பிக்சர்னா இதை எதுவும் சாப்பிடக்கூடாது. கொடைக்கானல் குளிருக்கு நல்லா இருக்குங்க. அவங்க தான் கொடைக்கானல் இருக்கிற மாதிரி இருக்காங்க. நாங்கெல்லாம் ஏதோ சும்மா நிற்கிறோம். அப்படி உள்ளாக்க போட்டு சொட்டு போட்டு பர்ஃபெக்டாக இருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. நான் சிக்கன் ஷவர்மா சாப்பிட்ருக்கேன்.
எல்லாம் வந்தாருன்னா நேரம் ஹாப்பி ஆயிடுவாங்க.
பட் இந்த மாதிரி டேஸ்ட் நான் பண்ணதில்லை. உண்மையிலே சூப்பராக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
முதல்ல இதை காலி விடுவா.
நம்மளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பிணைஞ்சு கொடுத்தாருல, அவருக்கு முதல்ல கொடுக்கணும். இந்தாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நான் சூப்பராக இருக்குது.
ஆ
நீங்கள் ராஜஸ்தானில் செய்கிறதுல வந்து எங்கள் ஊரில் செஞ்சு கொடுத்தீங்க பாருங்க.
ஆமாம்,
இது நாங்கள் இந்த எங்கள் ஊரில் எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக.
எல்லா டேஸ்ட்டும் அருமை அருமை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கு ஒரு அருமையான டிஷ் கிடைச்சது.
ரெண்டாவது நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு வந்திருக்காரு. இந்தாங்க, இந்த வீட்டில் கொண்டு போயிட்டு உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்கள் பையனுக்கும் நான் கொடுத்து விட்டேன்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா அவர் வரையில நான் கூட்டிட்டு வாங்க அப்படின்னேன்.
கண்டிப்பாக எல்லாரும் சொல்லுவேன்.
அவங்க டீச்சராக இருக்காங்களா?
டீச்சர்
இல்லை வர முடியலங்க, பையன் கூப்பிட்டு வந்தால் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்கன்னாரு. சரி ரைட், அதனால வீட்டில் கொண்டு போய் அவர் கொடுத்துட்டோம். சரிங்களா?
ரொம்ப thanks.
நம்ம கொடைக்கானலில் சூப்பரான ஒரு ராஜஸ்தான் சிக்கன் பண்ணியிருந்தோம். எப்படிண்ணே சந்தோஷம் தானே?
சூப்பராக இருக்கும்.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். கொடைக்கானலில் ஒரு சூப்பரான வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.